என் பேர் சோமசுந்தரம்மா. பொதுவாகவே எனக்கு கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் அது இதில் பிறருக்கும் உபயோகப்படட்டுமேங்கிறதுக்காக இந்த பொருள்களை நான் வியாபாரம் பண்ணுவதற்கு ஆரம்பித்தேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த சிவலிங்கத்தை பார்த்தீங்க இல்லையா,
ஆமாம். ஓ, பெரிய விஷயம்.
இது பதினோரு அடி உயரம்,
கரெக்ட். ஓ, ஓகே.
அஞ்சு மூணு ருத்தாட்சம், ஏழு லட்சம் ருத்தாட்சத்தினால உருவான சிவபெருமான். ஆரேபுரம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்.
சாய்பாபா கோயிலுக்கு ஏற்றாப்புல ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது.
ம் ம்
அதில் பத்தாயிரம் சதுரடியில் ஒரு பந்தல் போட்டு அதில் முப்பது பண்டிட்டுகள் ஸ்ரீருத்ர ஜபம், மகாருத்ர ஜபம் காலையிலையும் மாலையிலையும் பண்ணுவாங்க.
ம்
இடப்பட்ட நேரத்தில் பரதநாட்டியம் இருக்கும், கச்சேரிகள் இருக்கும், சொற்பொழிவுகள் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு இதை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் பண்ணி பண்ணோம். அந்த ருத்ர ஜபம் பண்ணணுங்கும்போது இது கோடி அர்ச்சனை மாதிரி பண்ணி இது பண்ணோம்.
ஓ.
அந்த இதில் இருந்து பண்ணதுலேருந்து இந்த ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடு கொஞ்சம் அது எல்லாத்துக்கும் பலன் வரட்டுமேங்கிறதுக்காக இது பண்ணோம். அதுக்கு பெரியவங்கள்லேருந்து சாதாரண ஆட்கள் வரையில் எல்லாருமே வந்தாங்க.
இப்போ பல வீடுகளில் சாலேஸ்வரம் இருக்கும், அப்புறம் எந்திரம் இருக்கும், அப்புறம் சிவலிங்கங்கள் இருக்கும். இதெல்லாம் எ வச்சுக்கலாமா, இல்லை எவ்வளோ அளவுக்கு சிலைகள் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பாதி பேருக்கு தெரியறதில்ல.
ம்
இந்த தருணத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக கண்காட்சி வைக்கும்போது எதெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதை நாங்கள் வீட்டில் வச்சுக்கிறதுனால என்னென்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆலயங்களில் அந்த ஆலய பொருத்தங்கள் பார்த்து கிட்டத்தட்ட பத்து அடி, பன்னெண்டு அடி, இருபது அடி, இருபத்தஞ்சி அடி கூட விக்கிரகங்கள் வைக்குவாங்க.
ம் ம்
அதுக்குன்னு கருவறைன்னு ஒன்று இருக்கும்.
ம்
அதில் விக்கிரகத்தை வைக்கும்போது கீழே எந்திரத்தை வச்சு நவரத்னங்கள் போட்டு வச்சு அதுக்கு எல்லா இதுவும் வச்சு வைப்பாங்க.
ம்
ஆனால் நம்ம வீட்டு பூஜைக்கு யார் நம்ம பூஜை பண்ணுறோமோ அவங்களுடைய கையளவு இந்த அளவுக்கு பாதார கேசம்னு சொல்கிறது சிற்பசாஸ்திரத்தில். பாதாரம்னா பாதம், கேசம்னா நம்ம முடி, கிரீடத்தை விட்டுறணும். அந்த அளவுக்கு உள்ள விக்கிரகங்கள் எது வேணாலும் நம்ம வச்சு இது பண்ணலாம். நாங்கள் இங்கே வச்சுருக்கிறது ரத்தின விக்கிரகங்கள் வச்சுருக்கிறோம். ரத்தின விக்கிரகங்கள் வைக்கும்போது ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் எப்படி நம்ம மோதிரமோ அணிகலனாக அணியும் போது பலனை நம்ம பார்க்குறோமோ அந்த பலனை அதை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அணிகலனாக போட்டால் அணிகலன் போட்டவங்களுக்கு மட்டும்தான் பலன். அதே இது ஒரு விக்கிரகமாக மாறிடுச்சு அப்படின்னா அங்கே கும்பிடுறவங்க அத்தனை பேருக்குமே பலன். அதுக்கு ராசி நட்சத்திரம் அதை எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ஒரு சாதாரண மனுஷன் ரிஷியாகி, ரிஷியிலிருந்து பெரிய வல்லவராகி சமயத்தில் தெய்வமாக கூட மாறிடுவார் அவர். நம்முடைய புராதன காலத்தில் பார்த்திங்கன்னா பல முனிவர்கள் தெய்வ காட்சியை கண்டவங்களும் உண்டு, சைவ சக்தியை பெற்றவங்களும் உண்டு. அந்த மாதிரி வரும்போது இன்றைக்குமே வானத்தில் பார்த்தீங்கன்னா சப்த ரிஷி மண்டலம்னு ஒன்று தெரியும். ஏழு ரிஷிகள் உள்ளது. அந்த ஏழு ரிஷி மார்த்தான ரிஷிகள் சப்த ரிஷிகள்னு பேர். அவர் இன்னைய தேதி வரையிலும் நமக்கு நட்சத்திர ரூபத்தில் காட்சி கொடுத்துட்ருக்கார். ஈசானியத்தில் உதயமாகும், அப்படியே வந்து த வடமேற்கு பகுதியில் அஸ்தமனமாகும்.
ஓ.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆஹா.
மற்ற நட்சத்திரங்களை காட்டிலும் இது வந்து பிரைட்டாக இருக்கும்.
ம்.
அதில் கீழே ஒரு சின்ன நட்சத்திரம் இருக்கும். அது வந்து வசிஷ்டருடைய மனைவி. ஆக எட்டு நட்சத்திரங்கள் அதில் இருக்கும். தர்மத்தை கடைப்பிடித்து போனவ நம்ம வசிஷ்டருடைய மனைவி. அதனால் குடும்ப ஒற்றுமையை காட்டுறதுக்கும் அந்த வசதியாக இருக்குது. அதோட ஆன்மீகத்தை பறைசாற்றுறதுக்கு இதாக இருக்குது. தெய்வ சக்தியோடு அவங்க இப்போ வானுலகத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதர் மாற முடியுங்கிறதுக்கு இதெல்லாம் நல்ல உதாரணங்கள். அதனால் சில வாழ்க்கையினுடைய சில கோட்பாடுகள்னாலையும் சில இதுனாலையும் அவங்க வந்து விவரம் தெரிஞ்சும் இருக்கிறாங்க, தெரியாமலும் இருக்காங்க, தெரிஞ்ச மாதிரியும் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து அவங்க பிறந்த நேரத்தினுடைய தன்மை அது. அந்த இதெல்லாம் மாற்றி என்றைக்குமே ஒரு சம வாழ்க்கை வாழணும்னா ஏதாவது ஒரு ஆன்மீக பொருளை அவங்களை அணிவது அவங்களுக்கு உத்தமம். ஏதாவது ஒரு ஆன்மீக பொருள், அந்த பொருள்களுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்க, இயற்கை சக்தி, இயற்கை நுணுக்கத்தை தெரிவிக்கக்கூடிய சக்தி உண்டு.
என்னென்ன மாதிரி பொருட்கள் அணியலாம்?
முக்கியமானது ருத்ராட்சம்மா.
ருத்ராட்சம். ம்.
ஆமாம், ருத்ராட்சத்தில் வந்து அது ப மரத்தில் விளையுது.
ம்.
மரத்தில் காயாக விளைஞ்சி காயிலிருந்து பழமாகி பழத்தை உரித்து எடுக்கும்போது ருத்ராட்சமாகி அதுக்குள்ளே விதையும் இருக்குது. அதில் கோடுகள் இருக்கும். அந்த கோடுகள் எத்தனை இருக்கோ அத்தனை உள்பகுதிகளும் இருக்கும். ஒரிஜினல் தெரிஞ்சுக்கிறது. அதில் டூப்ளிகேட் நிறையா விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரிஜினல் தெரிஞ்சதுக்கு இவ்வளவு உண்டு. இதை உடைச்சி பார்த்தோம்னா அந்த ருத்ராட்சம் வீணாக போயிடும். டிஜிட்டல் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா உள்ளே உள்ள பார்ட்டு அப்படியே நமக்கு தெரியும். உடைக்காமல் பார்க்கலாம், சந்தேகம் இருந்தால் தான். நாங்கள் அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம். கஸ்டமர்களுக்கு என்னதான் சொன்னாலும் திருப்தி இல்லாமல் பார்ப்பாங்க. அவங்கள பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி கொடுப்போம்.
இந்த ருத்ராட்சம்லாம் எவ்வளோ விலை இருக்கும் இல்லையா?
ருத்ராட்சம் வந்து
சின்னதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எவ்வளோ விலை வரைக்கும் இருக்குது? ரொம்ப இவ்வளோ
ருத்ராட்சம் பொதுவாக வந்து கேட்டிங்கன்னா ஒரு முகத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு முகங்கள் வரையிலும் ஒரு காலத்தில் இருந்தது.
ஆ ஆ.
இப்போ ஒரு முகத்திலிருந்து இருபத்தோரு முகங்கள் வரையிலும் இருக்குது.
ஓ. ம்.
ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம்னு இருபத்தோரு முகங்கள் வரையிலும் இருக்குது. ஒரு முகம் என்பது நம்ம மூல பலத்தை கொடுக்கக்கூடியது.
ம்.
மூல பலத்தை கொடுக்கும்போது டெசிஷனுக்கு சொன்னேன் அப்போதே, அதே போல் எடுக்கிறதுக்கு நல்லாகும்.
ஆமாம். ம்.
ரெண்டு முகங்கிறது அர்த்தநாரீஸ்வரா.
ஓ.
குடும்ப ஒற்றுமையும் ஒழுங்காக இருக்கும்.
ம்.
குடும்பத்தில் பிரச்சனை வந்துடுச்சுனால அவர் எந்த செயல்பாடு போட்டாலும் குழப்பத்திலேயே செய்வார்.
ஓகே.
அது இல்லாமல் போகிறதுக்கு அது வழியாக காட்டும்.
ம்.
மூணு முகங்கிறது அக்னி பகவானுக்குரியது.
ஓ.
எதிரித்தன்மைகளில் நமக்கு வேண்டாதவங்க ஏதாவது எதிரித்தனம் பண்ணாலும் உண்டு, அதாவது செய்வினை அது இதுன்னு கொள்வாங்க, அது உண்டு.
ஓ.
அதோடு மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே நமக்கு ஏதாவது நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அத்தனையும் இது அக்னி பஸ்மமாக்கிடும்.
ம்.
அதான் அக்னி பகவானுக்குரியது.
ஓகே ஓகே ஓகே.
நாலு முகம் பிரம்மனுக்குரியது. கிரியேட்டிவிட்டி மைண்டை நிறையா கொடுக்கும், ஞாபக சக்தியை நிறையா கொடுக்கும்.
ஓ.
அஞ்சு முகம் பஞ்சபூதங்களுடைய ஐக்கியம். அதனால் நம்ம உடல்நிலை என்றைக்குமே சீராக இருக்கிறதுக்கு வழியை காட்டும்.
ம்.
ஆறு முகம் முருகப்பெருமானுக்குரியது.
ம்.
தைரியத்தை கொடுக்கும், புத்தி கூர்மையை கொடுக்கும், எதிரிகளை எப்படி வதம் செய்யணுங்கிற தந்திரத்தையும் கொடுக்கும்.
ம்.
கந்த சஷ்டி கவசமாக படிச்சிருப்பீங்க, அந்த கந்தனுடைய விவரங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அவர் ஒரு இதில் சரவண பொய்கையில் தாமரையில் அது அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உருவாகிறாரு.
ஆமாம்.
அந்த நெற்றிக்கண்ணுடைய பலனை அதுதான் சொன்னேன். அந்த இது ஒரு முகமும் பதினாலு முகமும்
ஆ.
அவ்வளோ விசேஷமான இது.
கரெக்ட்.
அந்த இதை கொடுக்கக்கூடியது ஆறு முகம். ஏழு முகம் லக்ஷ்மிக்கு உரியது, அதோட சனீஸ்வரனுக்கு உரியது.
ஓ.
லக்ஷ்மிக்கு உரியது அப்படின்னா செல்வ வளத்தை கிராஜுவலாக டெவலப் பண்ணும்.
செல்வம். ம்.
திடீர் திடீர்னு டெவலப் பண்ணாது, ஒரு கிராஜுவல் டெவலப்மெண்ட் இருக்கும். முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பத்து ரூபா வந்துன்னா இருபது ரூபா செலவுக்கு சிந்தாடுவோம்.
ம்.
அப்படி இல்லாமல் பத்து ரூபா வந்துன்னா ஒம்பது ரூபா செலவாகும், ஒரு ரூபா இருக்கும். அப்புறம் அதே மிச்சம் ரெண்டு ரூபாய் ஆகும், மிச்சம் அப்புறம் அஞ்சு ரூபாய் ஆகும்.
ஆ. ம்.
இப்படி ஒரு தன்மையை கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்கும், அந்த மாதிரி தன்மையை கொடுக்கும்.
ஓ ஓ.
அதோட சனீஸ்வரனுக்குரியன்னா சனீஸ்வரன் நம்முடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட பத்தொம்பது வருஷம் அவர் தசையே ஆயிடுது. அப்புறம் ஏழரை சனி ஒரு ஏழரை வருஷம், நாலுக்கு வரையில் ஒரு ரெண்டரை வருஷம், எட்டுக்கு வரையில் ஒரு ரெண்டரை வருஷம், இத்தனையும் சேரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் நம்மளை ஆள்றாரு.
ஆமாம்.
ஒரு சாதாரண கல்லை
ஆ.
ஒரு சிற்பி எப்படி விக்கிரமாக மாற்றுறானோ அந்த மாதிரி ஒரு மனுஷனை அந்த திசைக்குள்ளே மாற்றுறாரு அவர். அதனால தான் அவர் பேர் ஈஸ்வரன்னு பேர்.
ஈஸ்வரன். ம்.
அந்த சக்தி உள்ளது இந்த rudhratcham. அப்போ என்ன பண்ணால் சாதாரண மனுஷனை என்ன பண்ணுவோம், நம்ம கண்டுக்குவோம், கண்டுக்காமல் போடுவோம். இப்போ நல்ல ஒரு பக்குவமாகி முனிவராகி இதாகி தெய்வமாகும் போது அதே கல்லை கையெடுத்து கும்பிட்டுட்டு போவோம்.
கரெக்ட்.
ரோட்டில் போட்ட கல்லை மீச்சிக்கிட்டு போவோம். காம்பவுண்டு வால் கட்டியிருந்தால் ஏறி விழுந்துட்டு போவோம்.
கடவுள். ஆமாம்.
இதெல்லாம் எல்லாமே போகும்போதே பயத்தோடு போகக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த ஒரு மனுஷனையே அப்படி தெய்வம் மாற்றக்கூடிய தன்மை அந்த மாதிரி உள்ளது.
ஈஸ்வரனுக்கு. ஈஸ்வரன். ஓகே. எட்டு.
எட்டு முகங்கிறது விநாயகருக்குரியது.
ம்.
எட்டு திக்கிலிருந்து எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் சரி இவர் சண்டை போட மாட்டார்.
ம். ஓ.
இவருடைய பேசுகிற பேச்சிலே, ஏன்னா விநாயகருக்கு ஞானகாரன்னு ஒரு பேர் உண்டு, கேதுக்கும் அவர் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும்.
ம்.
அப்படி பேசும்போது இந்த பேச்சில் ஒரு பொறுமையை கொடுத்து இது பண்ணுறதுனால இவர்கிட்ட என்ன பேசினாலும் எடுபடாது. நம்ம இவரோட வச்சுக்கிறது ச சம்பந்தம் சரியில்லை அப்படின்னு பிரிஞ்சு போவோம். இல்லைன்னா இவர்கிட்டே நண்பராக மாறிடுவோம். அந்த தன்மையை கொடுக்கும். ஒம்பது முகம் வந்து அம்பாளுக்குரியது, நவசக்தி துர்க்கை இவங்களுக்கெல்லாம் உரியது.
ம். ம்.
நவக்கிரகங்கள் வந்து ஒரு நிலையான இடத்துல இருக்காது.
ஒவ்வொரு திசை ஒவ்வொரு இது வரையிலும் ஒரு மனுஷனுக்கு அவன் பிறந்த நேரத்திலிருந்து ஆயுஷ்காலம் வரையிலும் பலவிதமான அனுபவங்களை பெறுறதுக்காக இவங்க ஆட்சி செய்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வரக்கூடிய இடத்துல நவக்கிரகத்தினுடைய தன்மையை நவ சக்திங்கிற ஒரு என்ன பண்ணால் அதை தாங்கக்கூடிய சக்தியை நம்ம கொடுக்கும். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுனாலே வெட்டிக்கிறாங்க. அதே போல் ஒரு சாதாரண ஆளை பார்த்துட்டு ரோட்டில் பார்த்துட்டு போயில தாதியை தட்டி போயிடுறோம்.
ஆ,
அது இப்போ கூடிக்கிட்டு வருது.
அதிகமாயிட்டு.
இந்த கலியுகத்தில் அநியாயங்கள் நிறையா வரும்னு மகாபாரதத்தில் சொல்லிவிட்டு கிருஷ்ண பகவான் நான் வைகுண்டத்துக்கு போகிறேன், பூமியில் இருக்கிறதுக்கு இனிமேல் லாயக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா புராணத்தில் படிச்சிருப்பீங்க.
கரெக்ட். ஆமாம், படிச்சிருக்கேன்.
அது நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது.
ஆ
அதுக்கெல்லாம் இது ஒரு உயிர் நாடியாக இருக்கும். நம்ம பாதுகாப்பாகவும் இருக்கும், நமக்கு அந்த புத்தியை கொடுக்காது. அந்த மாதிரி தன்மையை கொடுக்கக்கூடிய பத்துமும் வந்து மகாவிஷ்ணுக்குரியது.
ஆ ஓகே. ம். ஆ
நம்ம இருக்கிற இடத்துலையோ வேலை பார்க்குற இடத்துலையோ எங்கேனாலும் சரி வாஸ்து தோஷங்கள் இருந்ததுன்னா அது பலவிதமான சோதனை வேதனையை கொடுக்கும்.
ம்.
வாஸ்து தோஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம். ம்.
அதை பூரா நிவர்த்தி பண்ணக்கூடியது. ரெண்டாவது அணிஞ்சவனுக்கு என்றைக்குமே கோபம் குறைஞ்சிரும். முகத்தில் என்றைக்குமே ஒரு சிரித்த முகம் இருக்கும். அந்த தன்மையிலேயே வந்து நூறு பேர் துரோ துரியோதனர்களை இந்த சிரிப்பினாலே அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு அழிக்கிறார் இல்லையா?
ம்.
அந்த தன்மைக்கு இவன் மாறிடுவான். இப்போ பெரிய பெரிய மேல் முதலாளிகள் இருக்காங்க, தொழிலாளி இருக்காங்க, வைக்கிறாங்க. எத்தனை தொழில், எத்தனை பிரச்சனை, கவர்மெண்ட்டு பிரச்சனை, தனி பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு அவர் சந்தோஷமாக தானே இருக்கார், வளர்ந்துக்கிட்டு தானே இருக்கார்.
கரெக்டு. ம்.
அந்த மாதிரி தன்மையை கொடுக்கும். ஏன்னா நம்ம பிறக்கும்போது அப்படியே பிறந்திருந்தால் இது தேவையில்லை. நம்ம எப்படி பிறந்தோமோ என்ன பிறந்தோமோ தெரியாது. ஆனாலும் அந்த ஒரு உயரமான வழிக்கு போகலைனாலும் ஒரு சந்தோஷத்தோட மன அமைதியோடு இருக்கும்போதே வந்து நமக்கு நம்ம புத்தி ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த தன்மை கொடுக்கும்.
ம். ம். பத்து.
பதினோரு முகம் வந்து ஆஞ்சநேயருக்குரியது.
ஓ.
பிறருக்கு எதெல்லாம் கஷ்டம்னு இருக்குதோ அது இந்த ருத்ராட்சம் போட்டவனுக்கு வந்து ரொம்ப லகுவாக இருக்கும்.
ஓ.
இந்த காரியம் அடிச்ச முடியல, அந்த காரியம் அடிச்ச முடியல, அது அப்படி இருக்குது, இது சிரமமாக இருக்கும், வைக்க வைக்கன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை போட்டாங்கன்னா இந்த காரியம் தானேப்பா, இதை இப்படி தூக்கி இப்படி போடு, இப்படி தூக்கி இப்படி மாற்றி வை, சரியாக வந்துடும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் சொல்லணுமானா, லட்சுமணன் அடிபட்டு சாக கிடக்கிறார், அம்படிபட்டு. அப்போ குருஜி என்ன சொல்கிறாரு, நீங்கள் போய் சஞ்சீவியை கொண்டாந்து கொடுங்க, சஞ்சீவி கொடுத்தா குணமாயிடும் அப்படிங்கிறாரு. இப்போ சஞ்சீவி மலைக்கு எங்கே எங்கே இருக்குங்க? சஞ்சீவி மலையில் இருக்குது அப்படிங்கிறாரு. இப்போ அதை எப்படி இது பண்ணுறதுங்க? சஞ்சீவி மலை இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால் இவர் ஆஞ்சநேயர் இருக்கார், இவர் பறந்து போய் சஞ்சியை பார்த்துட்டாரு. சஞ்சியை பார்த்து ஒரு நாலஞ்சை பிடுங்குறாரு. பிடுங்கிட்டு இந்த நாலஞ்சு ஒரு நாளைக்கு கொடுப்பாங்களா, ஒரு வாரத்துக்கு கொடுப்பாங்களா, ஒரு மாதம் கொடுப்பாங்களா, அதை கேட்காம வந்துட்டோமே அப்படின்னு அந்த மலையவே பிடிங்கிட்டு வந்துடுறாரு. ஒரு மலை எப்படி பிடிங்கிட்டு வர்றாருல ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம். ம். ம். ம்.
இந்த சஞ்சீவி மலையே பிடிங்கிட்டு வந்துடுறாரு. அவருக்கும் கொடுத்துக்கலாம், அங்கே இருக்கிற மக்களுக்கு எதிர்காலத்தில் எதுவும் பிரச்சனையானாலும் சரி உபயோகப்படும் அப்படிங்கிற அந்த கருத்தை செய்யக்கூடிய மாதிரி ஆஞ்சநேயருடைய தன்மையை அந்த மனுஷனுக்கு கொடுக்கும்.
எத் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பணக்காரராக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், கோடீஸ்வரனாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் சரி, சோதனை நேரத்தில் சோதனை அனுபவிச்சு தான் தரணும், வெற்றி பெற நேரத்தில் வெற்றி பெறலாம்.
சூப்பர். சரி.
இத்தனையும் அனுபவத்தை கொடுக்கக்கூடியதுக்கு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுது.
ம்.
அந்த மாதிரி வரக்கூடிய பன்னிரெண்டு முகம் சூரிய பகவானுக்குரியது.
சூப்பர். ஓ.
இப்போ உங்கள் டி டிவியை வச்சுங்க, இல்லை இதை வச்சுங்க, இல்லை ஏதாவது ஒரு தொழில் இதை வச்சுங்க, அவர் ஒரு பிராண்டு நேம் கொடுத்துருப்பார்.
ஆமாம்.
அந்த பிராண்டு நேம் வந்து இவர் விளம்பரம் கொடுத்து இப்போ என்னென்ன செய்கிறாரோ செய்கிறாரோ அது ஒரு பக்கம். ஆனால் உங்களோட பழகுனாங்க வச்சவங்க எல்லாருமே சேர்ந்து உலகம் பூரா வந்து உங்களை நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. உலகம் பூரா ஒரு சூரியன் வெளிச்சம் உலகத்துக்கு பூரா கொடுக்குறது இல்லையா, அதை போல் கொடுக்கக்கூடிய தன்மையை பன்னிரெண்டு முகம் கொடுக்கும்.
ஆ.
வியாபாரத்தில் உள்ளவங்க, தொழிலில் உள்ளவங்க, பெரிய பெரிய இது நடத்தக்கூடியவங்களாம் போட்டாங்கன்னா அவங்க பிராண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளி உலகத்துக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கும். நம்ம பிறக்கக்கு முன்னாடி உள்ள கம்பெனிகள் நம்ம என்னென்ன தெரியாமல் இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி பற்றி தெரிய கொள்ள வைக்கிறதுக்கு எல்லா விவரமும் நமக்கு தெரிஞ்சு வரும்.
எல்லாத்துக்கும் ரீச் ஆகும் அப்படி.
அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும்.
சரி.
பதிமூணு முகமும் இந்திரனுக்கும் மன்மதனுக்கும் உரியது.
ஓ.
மன்மதன்கிறது அணிஞ்சவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருந்து நல்ல சந்ததி இருக்கும்.
ம்.
இந்திரனுக்கு உரியதுன்னா அவருக்குன்னு ஒரு தனி உலகம், தெய்வ உதவி, மனித உதவி, தேவர்களுடைய உதவி, முனிவர்களுடைய உதவி, இப்படி எல்லா உதவியும் கேட்கும்போது அவர் தனி உலகத்தை அமைச்சு நல்ல முறையில் இருக்கக்கூடிய ஒரு இதை கொடுக்கும்.
ம்.
அதனால தான் ரெண்டு தெய்வத்தை சொல்கிறாங்க. பதிமூணு முகத்தினுடைய தன்மை. பதினாலு முகம் வந்து சதாசிவம்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய பேர் தான். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெற்றிக்கண் திறக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆ.
நெற்றிக்கண் திறக்கணும்னா நமக்கு சிவபெருமானுக்கு மூணாவது கண் நமக்கு வெளியில் தெரியும். நமக்கு இங்கே இருக்குது. நம்ம யோசனை பண்ணக்கூடிய இடங்கள் பூரா இதுதான், முடிவெடுக்கக்கூடிய இடமும் இதுதான்.
ஆ.
அதைத்தான் நான் நமக்கு மனிதர்களுக்கு தெரியாமல் தெய்வத்துக்கு எடுத்துக்காட்டி மனிதருக்கு புரிய வைக்கிறாங்க. அந்த நெற்றிக்கண் திறக்கும்போது நம்முடைய புத்தி கொஞ்சம் கூர்மை நிறைய ஆகி எதையும் எதிர்காலம். இப்போ நான் நான் சொன்னேனே அஞ்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ஆ.
இப்போ இவ்வளோக்கு பெருக்கணுமானா அந்த புத்தி வேலை செய்யுது அதனுடைய தன்மை.
ஓ.
இப்போ நான் போட்டிருக்கிறது ஒரு சித்தமாலைன்னு போட்டிருக்கேன். அது ஒன்றுலேருந்து பதினாலு முகங்கள் வரையிலும் ஒரு கௌரிசங்கர் இருக்கும், ஒரு விநாயகர் ருத்ராட்சம் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாலையை பற்றி உங்களுக்கு விவரம் சொல்கிறேன்.
ஆ சரி. கண்டிப்பாக.
அந்த அந்த தன்மையை கொடுத்து நான் அனுபவத்திலே பார்த்தேன்.
திட்டமிடுறது. ஓ.
சாதாரணமாக நான் எந்த பொருள் ஆன்மீக பொருள் வாங்கினேனாலும் அதனுடைய தன்மை நம்ம சொல்கிறது போல் இருக்குதா வைக்குதா, புராணங்கள் எங்கே இருக்குது, இது இதுன்னு தெரிஞ்ச அளவுக்கு பார்ப்பேன்.
ம்.
ஆனால் ஔவையார் சொன்னது கற்றது கைமண் அளவு கல்லாத உலகளவுன்ட்டா. நான் கற்றுக்கிறது அவ்வளோதான் நினச்சிக்கிறேன்.
இன்னும் தெரிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். அதுக்கு ஆயுசுக்கு கொடுத்தான்னா பார்ப்போம், இதாக தெரிஞ்சு வரும்.
நிறைய நிறைய இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி வரக்கூடிய சதாசிவம்னு சொல்லக்கூடியது.
ஆ. ம். பத
அந்த எதிர்காலத்தை திட்டமிடக்கூடியதுன்னா இப்போ அஞ்சு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து இவ்வளோக்கு வளர்ச்சி பண்ணுறதுக்கு என்னுடைய திட்டங்கள் உதவுதுன்னா அது நெட்டிக்கன் தகுந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி தன்மையை கொடுக்கறனால அவ யார் யார் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி தன்மையில் கொடுத்து இது பண்ணும், அப்படி பண்ணும்.
ம். ம். ஓ!
அதோட கௌரி சங்கர் சொல்லிட்டேன் உங்களுக்கு இல்லை,
ஆமா.
கணேஷ் ருத்ராட்சம் சொன்னேன் நான்.
ஆ சொல்லியாச்சு. கணேச ருத்ராட்சம் சொல்லல.
கணேஷ் ருத்ராட்சம் என்னென்ன முகமோ அதில் துதிக்க இருக்கிறதுனால கணேசன் நம்மளோடே வந்துக்கிட்டு இருக்கிறதாக அர்த்தம்.
ஆ.
அவர் ஞானக்காரகன் இல்லையா?
ஓ! ஆமா.
நமக்கு அப்பப்போ பிரச்சனை வரும்போது நமக்கு ஞானத்தில் தோண ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதுக்கு இந்த வழியாக செய்யணும், இதுக்கு அந்த வழியாக செய்யணும், அதை செய்யணுங்கிற ஒரு மன அமைதியை கொடுத்து அந்த காரியத்தை தீர்க்கக்கூடிய சக்தியை கொடுக்கும்.
ம்.
இத்தனையும் அடங்குனதுக்கு பேர் சித்தமாலைன்னு பேர்.
ம்.
சித்தம்னா மனசு.
மனசு.
சித்தத்தில் நினைப்பதை சித்திச்சு கொடுப்பது சித்தமாலைன்னு பேர். அதை பளிச்சு கொடுக்கறது. அதனால் அப்படி கொடுக்கும்போது அவனுக்கு ஒரு நல்ல இது பண்ணி கொடுக்கும். இதுக்கு மேலே போகக்கூடியதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தொன்று முகமும் கௌரி சங்கருக்கு போல திருசிதியும் போட்டோம்னா அதுக்கு பேர் வந்து இந்திர மாலைன்னு பேர்.
ம்.
இந்திரனை எப்படி வாழ்கிறான் அதை போல் மனிதரும் வாழ முடியும். சகல சக்திகளும் கிடைக்கும். தனக்குன்னு ஒரு பேர் உண்டு, தனக்குன்னு ஒரு உலகம் உண்டு. எல்லா வாழ்க்கையும் கொடுக்கறனால தான் அதுக்கு இது கொடுக்கும். ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் வரையிலும் இன்டர்நேஷ்னல் லெவலில் நாலு இந்திர மாலை இருந்துன்னு சொன்னாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் நாலு இந்திர மாலை ரெஃபரன்ஸ் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆனால் என்னுடைய லைஃப்பில் நான் ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்து இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாலை கொடுத்துருக்குறேன்.
ஓஹோ! ஏழு, எட்டு மாலை.
நான் கொடுக்கும்போது பத்தொம்பது லட்சம் ரூபா, இப்போ அது வந்து எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா.
ஓஹோ! அது அபூர்வம் அபூர்வமான மாலை.
அபூர்வமானது. அஞ்சு ஜென்மங்களுக்கு வரும்.
ஓ!
நான் போட்டு என் காலத்துக்கு பின்னாடி என் சன்னு, அவர் காலத்துக்கு பின்னாடி அவர் சன்னு, இப்படி அஞ்சு தலைமுறைக்கு போகும். ஆனால் அவன் வந்து ஐநூறு வருஷம்னு சொல்லிட்டான். இப்போ ஐநூறு வருஷம்னா நம்ம நூறு வருஷம் வாழ்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
ஆமா.
அறுபது வயசு, ஐம்பது வயசு, நாற்பது வயசுல காணாம போகிறோம். அப்படி பார்க்கும்போது அறநூறு வருஷம் வரக்கூடிய சந்ததி ஆறு ஏழு எட்டு சந்ததி கூட இருக்கலாம்.
இருக்கலாம். ம்.
நான் என்ன செய்வேன்னா அதுக்கு அதை டபுள் மடங்காக செய்வான் என்னுடைய சன். அவர் செய்கிறதையும் நான் செய்கிறதையும் சேர்த்து பேரன் பண்ணுவார்.
சரி, சரி. ஆ.
இப்படி அந்த குடும்பம் வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு போகக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய இதுதான் அவருடைய உண்மையான சூத்திரம்.
இந்திரமாலை. ஓகே.
வந்து அந்த பதினஞ்சு முகம் வந்து பசுபதி ஈஸ்வரருங்கிறது.
ஓ.
இந்த ருத்ராட்சம் எங்கே விளையுதோ அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் பசுபதி ஈஸ்வரர் கோயில்.
Okay okay.
கேள்விப்பட்டிருப்பீங்க, நேபாளத்தில், காட்மாண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆ ஆ ஆ காட்மன்.
ருத்ராட்சங்கள் பூரா நேபாள ருத்ராட்சம் தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட் குவாலிட்டி.
ம்
நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலே விளையுது.
ம்
அது கொஞ்சம் மின்காந்த சக்தி குறைவாக இருக்கும், விலை குறைவாக இருக்கும். ஆனால் நாலு முகம், அஞ்சு முகம், ஆறு முகம், ஏழு முகம் எப்போமா வந்தால் உண்டு, இல்லைனா இல்லை. அது ஒரு என்ன விளையும். ஒரு முகத்தில் இந்த சந்திரப்பரியாட்டம் இருக்கிறது இங்கே கிடைக்கிது. மற்றதெல்லாம் வருமானா நேபாளுக்கு தான் போகணும். அதனால் ரெண்டையுமே நாங்கள் வச்சுருக்கிறோம். அது விலை குறைவாக இருக்கும், இது விலை கூட இருக்கும்.
கூட இருக்கும்.
அது உழைக்கிற வருஷம் நூறு நூற்றம்பது வருஷம் வரும், இது ஐநூறு வருஷம் வரும்.
ஓ.
அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கிறதுனால இது பண்ணுவோம். பசுபதீஸ்வரருங்கிறது அவங்க வியாபாரம் பண்ணாலோ தொழில் பண்ணாலோ அவங்க பண்ணக்கூடியதை பன்மடங்கு வளர்த்தி கொடுக்கும். பண ரொட்டேஷன் பாதிப்பு இல்லாமல் டெவலப் பண்ணி கொடுக்கும். பதினாறு முகம் ராமருக்குரியது. எதை தொட்டாலும் வெற்றி, எத்தனை சோதனை வேதனை வந்தாலும் சரி அத்தனை வெற்றி அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும்.
ம் ம்
பதினேழு முகம் வந்து விஸ்வகர்மா.
ஓகே.
விஸ்வ கர்மத்தை செய்கிறவங்க சாதாரண ஆள், அதுவும் விஸ்வகர்மானா சகல விதத்தையும் செய்யக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது.
செய்யக்கூடிய. ஆ ஆ
அதுக்கு வேண்டிய வசதிகள் சகல வசதியும் கொடுக்கக்கூடியது. அது பதினஞ்சு முகம் உங்களுக்கு கிராஜுவல் டெவலப்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு வரும்போது பதினேழு முகம் அப்பப்போ உங்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும்.
ஆ ஆ ஓகே. ம்
தொழிலையும் வளர்ச்சி பெறதுக்கு இது கொடுக்கும். பதினெட்டு முகங்கிறது பூமாதேவிக்குரியது, பூமி ருத்ராட்சம்னு சொல்கிறது. அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, நிலத்தை நம்பி பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்க யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேரும் அதை அணிஞ்சால் இந்த பூமாதேவியினுடைய அருள் கிடைக்கும்போது அங்கே என்னென்ன வாஸ்து தோஷம் அந்தந்த கோளாறு எது எது இருக்கோ எதுனாலும் சரி இவங்க அதை சமாளிச்சுட்டு போகக்கூடிய சக்தியை கொடுக்கும்.
ம் ம் Okay okay. ம்.
பத்தொன்பது முகம் நாராயணருக்குரியது.
ஓ.
நாராயணன் நமக்கு காக்கும் கடவுள். அதோட உலகத்தை எல்லாம் காக்கக்கூடிய கடவுளுடைய அருள் கிடைக்கும்போது நம்ம உலகத்துலேருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் காக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தி கூர்மையை கொடுக்கும். இருபது முகம் வந்து பிரம்மஸ்வரூபா.
இருபது பிரம்மஸ்வரூபா. ஆ.
ஆமாம், பிரம்மஸ்வரூபம்னா பெரிய ஒரு ஸ்வரூபம்.
ம்
அது எந்த தெய்வமானாலும் சரி பொதுவானது. அந்த மாதிரி ஒரு சொரூபத்தை கொடுக்கும்போது எதுனாலும் சரி அவங்களுக்கு வந்து வெற்றி அடைய வைக்க வாய்ப்புகளை நிறையா வாரி கொடுக்குறது.
ம்
இருபத்தோரு முகம் வந்து குபேரனுக்குரியது.
ம்
குபேரன் திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்துக்கு பணம் கொடுத்துருக்காரு. அது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
குபேரனுக்கு. ஆமாம்
குபேரன்ட்ட கடன் வாங்கியிருக்கிறாரு. இன்னைய தேதி வரலும் வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்காரு பெருமாள்.
ஆமாம். ம்
அவ்வளோ வசூல் வந்துமே வட்டி கட்டக்கூடியவர்னா எவ்வளோ பணம் கொடுத்துருப்பார்.
ம்
அந்த அளவுக்கு யார் யாருக்கு வசதிக்கு வாய்ப்புக்கு பணம் கொடுக்கணும் கொள்ளணும் வைக்கணுங்கிறத சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவர் குபேரன். அந்த தன்மையை இது கொடுக்கும் குபேர ருத்ராட்சம் இருபத்தோரு முகம்.
இதுக்கு மேலே தான் வந்து திருச்சுதின்னு வரும். இந்த பிரம்மா விஷ்ணு சொன்னல, அந்த ஒன்றுலேருந்து இருபத்தொன்று வரையிலும் போட்டு திருச்சுதியும் போட்டால் அதுக்கு பேர் இந்திர மாலைன்னு பேர்.
ஆமாம். ஆ.
திருச்சுதின்னு இருக்குது. மூணு ருத்ராட்சம் ஒன்றோட ஒன்று இயற்கையாக இணைஞ்சிருக்கும்.
ஓ.
அப்புறம் கௌரி சங்கர்னு ஒன்று உண்டு. அது ரெண்டு ருத்ராட்சம் ஒன்றோட ஒன்று இயற்கையாக இணைஞ்சிருக்கும். அது கௌரியும் சங்கரும். திருச்சுதிங்கிறது பிரம்மா விஷ்ணு சிவன்.
ஓ.
அந்த பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக அந்த மாதிரி இருக்குது. இதே போல் கணேஷ் ருத்ராட்சம்னு ஒன்று உண்டு. அது துதிக்கை இயற்கையாக இருக்கும். ஒரு சின்ன இது பின்னாடி இருக்குது, அந்த மூணு இருக்குது பாருங்க, பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ருத்ராட்சங்கள்லாம் வந்து விலையில் பயங்கரமான விலை உள்ளது. லட்சக்கணக்கிலே வரும். சில நேரத்தில் கோடிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுல அந்த மாதிரி வரும். அது யாருக்கு அணியணும்னு விதி இருக்கோ அவங்களுக்கு அது போய் சேர்றதுக்கு வந்து சேரும். இதில் ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு ருத்ராட்சம் என்றாலே சிவ ருத்ரம் அப்படின்னா சிவபெருமான், அட்சம் என்றால் ஆனந்த கண்ணீர். அவர் ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய கண்ணீர் ஆனந்த கண்ணீராக வடிகிறதுலேருந்து உருவானது rudhratcham maram, அதிலிருந்து பழம் காய் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு முகமும் பதினாலு முகமும் அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உருவானது. அதுக்கு தனி பேர் உண்டு, தனி சக்தியும் உண்டு. அந்த மாதிரி ருத்ராட்சங்கள் உண்டு. அதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்கும் மின்காந்த சக்தி உண்டு. அந்த மின்காந்த சக்தியானது நம்ம அணிஞ்சிருக்கும் போது நம்ம நரம்பு மண்டலத்தை எழுப்புது. நரம்பு மண்டலத்தை எழுப்பும்போது ரத்த ஓட்டம் சீராயிடுது. ரத்த ஓட்டமும் நரம்பு மண்டலமும் செயல்பாடு சரியாக வந்துடுச்சுன்னா நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன் ஃபெயிலியர் இல்லாமல் எடுக்கிறதுக்கு வழியை காட்டு, தோல்விகள் குறைஞ்சிரும், அந்த தன்மையை கொடுக்கும்.
சூப்பர்.
அதுக்காக ருத்ராட்சம் எப்பவும் உடம்புல போட்டுக்கிட்டது நல்லது. ராத்திரி நேரத்தில் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருந்தால் கழட்டி வச்சுக்கலாம்.
ஜென்ஸ் ஆண்கள் மட்டும்தான் அந்த ருத்ராட்சம் அணியணுன்றது இருக்கு இல்லையா? ஆண்கள், லேடிஸும் அணியலாம்.
இல்லை யார் வேணாலும் அணியலாமா, லேடிஸும் அணியலாம்.
சரி.
அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு மூணு நாள் பிரச்சனை இருக்க பாருங்க, அந்த நேரத்தில் மட்டும் கழட்டி வச்சுட்டு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் குளிச்சுட்டு இதை எடுத்து போட்டுக்கலாம்.
ஆமாம், போட்டுக்கலாம். ஓகே.
பொதுவாக ருத்ராட்சத்தை நாலுமோ அஞ்சுமோ ஆறுமோ இல்லைன்னா ஆறு வயசு தாண்டின உடனே போடலாம். பன்னெண்டு வயசில் தாண்டிட்டால் எந்த ருத்ராட்சத்தையும் அவங்க அணியலாம். ஏன்னா ருத்ராட்சத்தை பற்றியோ ஆன்மீக பொருளை பற்றியோ தெய்வத்தை பற்றியோ ஓரளவுக்காவது அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சிருக்கக்கூடிய வயசு பன்னெண்டு வயசு. அந்த தன்மையில் போடும்போது அந்த ருத்ராட்சத்துடைய மரியாதை மரியாதை கொடுத்து வரும்போது அந்த பலனை நேரடியாக அவங்க அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் பெண்கள் வந்து எந்த வயசில் வேணாலும் இந்த இந்த வயசை தாண்ட விட்டு எந்த வயசில் வேணாலும் போடலாம். அவங்க சுத்தமாக இருக்குன்னு நினச்சா இந்த வயசு போட்டுக்கலாம். நான்வெஜ்ஜு இவங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க போடலாம். போடுற அன்றைக்கி பூரா அவங்களுக்கு நன்மை செய்வா தீமை செய்வான்னு மனசு பூரா ஒரு குழப்பமாக இருக்கும் இந்த நான்வெஜ்ஜு உள்ளே இருக்கிற வரையிலும்.
அது மறுநாள் வந்து கிளியராகி போக விட்டு பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷனாக வந்துடுவான். அந்த குழப்பத்தில் ஏதாவது சிக்கலை அனுபவிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் rudhratcham போடுறவங்க வந்து இந்த தொண்டை குழி இருக்கு இல்லையா, இதிலிருந்து இந்த நெஞ்சு குழிக்குள்ளே போட்டுக்கணும்.
ஆ.
அப்பவுமே எப்பவுமே கழட்ட வேண்டாம். நல்ல உதாரணம் சொல்லணும்னா ரஜினிகாந்தை சொல்லலாம், தனுஷை சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒரு rudhratcham தான் இங்கே தான் போட்டிருப்பாங்க, இந்த நெஞ்சு குழிக்கு மேலே இருக்கும், கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
மற்ற பேர் எத்தனை பேர் போட்டிருக்காங்க, அவங்கள சொன்னால் மக்களுக்கு தெரியாது. இதை ஒருத்தரை கூட பார்க்காம அவ யாரும் இருந்ததில்லை. அதனால் அந்த தன்மையை கொடுக்கும். இன்றைக்கி அவங்க வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
அதான். ஆமாம்.
ஆன்மீகத்துலேயும் சிறப்பாக இருக்கிறாங்க, திரைப்படத்துலேயும் சிறப்பாக இருக்காங்க, நல்ல கருத்துள்ள படங்களில் ஈடுபாட்டோடையும் நடிக்கிறாங்க. அந்த மாதிரி தன்மையை கொடுத்து வரக்கூடிய இந்த பொருள் இது எல்லாருக்கும் போய் சேரணுமேங்கிறதுக்காகத்தான் நாங்கள் சிவாம்சம்னு பேர் கொடுத்து சிவன் யார் யாருக்கு கொடுக்கணும் விருப்பப்படுறாரோ அவன் செய்த பாபதோஷங்கள் நிவர்த்தி ஆகணுங்கிற ஒரு விதி வரும்போது சிவபெருமான் அருள் புரிவார். அவன் கெட்ட ரொம்ப துன்பத்தை படுத்துகிற மாதிரி ஒரு ஜென்மத்தில் செய்திருந்தான்னா அவன் எத்தனையோ ஜென்மத்துக்கு அதை அனுபவிக்கணும். அனுபவிக்கிறதுக்கு வந்தாலும் சரி அந்த நேரத்தில் இதாகும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயத்தை நான் விட்டுட்டேன். ஏதாவது ஒரு காரியங்கள் அது இது நடக்கும்போதோ வைக்கும்போதோ வைக்கும்போதோ நம்ம rudhratcham போட்டிருக்கிறத மாலையோ தண்ணீர் rudhratcham கீழே விழுந்து உடையலாம், இல்லைன்னா காணாமல் போகலாம். இயற்கை நிகழக்கூடியது. ஆனால் அந்த நேரத்தில் அது போகுது அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருந்ததை அது காப்பாற்றிக்கிட்டு போயிருக்கு.
ஓ.
என்னுடைய வாழ்க்கையில் ரெண்டு தடவை rudhratcham உடஞ்சிருக்கு.
ஓ.
ஒரு தடவை டூ வீலரில் போகும்போது ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குறோம், ஏத்தாப்பில் இருட்டில் போகிறதுனால ஏத்தாப்பில் வந்து ஃபோக்கஸ் லைட்டை டிம்மர் பண்ணாமலே நேராக வந்து எங்கள் வண்டியில் மோதி விழுந்துட்டான். நாங்கள் ரோட்டில் விழுந்தாச்சு, நானும் பையனும் தான் விழுந்தாச்சு. விழுந்த போது பார்த்தீங்கன்னா காயம் கொஞ்சம் பெருசாக இருந்து டாக்டர்கிட்ட உடனே போயிட்டோம். டாக்டர் பார்த்தோன்னே எந்த அடியும் இல்லை, வைக்கலை, ஒன்றும் இல்லை அப்படின்னு. அன்றைக்கி ஒரு rudhratcham உடஞ்சிருந்தது. அதே போல் வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் எக்ஸிபிஷன் போட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ பெங்களூரில் rudhratcham போடுறதுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஓசூர் ரோடு தெரியுமில்ல, இப்படி தான் இருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
இப்போ ஆனால் கொஞ்சம் மாற்றிருப்பாங்க. இதில் ஒரு லாரி எங்கே வந்து இந்த பள்ளத்தில் நேராக வேகமாக போட்டான். அவனை நம்பி எங்கள் டிரைவர் வந்து வேகமாக விட்டுட்டார். அவன் ஏற்றத்தில் ஏற போகையில் அவன் ரொம்ப ஸ்லோ ஆகிட்டான். இவன் நேராக போய் வண்டியை விட்டுட்டான், கண்ட்ரோல் பண்ண முடியாமல். ரேடியேட்டர் உடஞ்சிது, கண்ணாடி உடஞ்சிது, எல்லாம் உடஞ்சி எனக்கு நாலஞ்சு கண்ணாடி இங்கே குத்திடுச்சு. அதோடு நான் எக்ஸிபிஷன் ஆரம்பிக்க வேலைக்கு நான் போயிட்டேன். பலியில் ஒன்றும் எனக்கு அதிகமாக தெரியல. அன்றைக்கும் ஒரு rudhratcham உடஞ்சிது. இதை இந்த அனுபவத்தை நான் எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நானாக தெரிஞ்சுக்கிட்டதில்ல. இந்திரா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சிருப்பீங்க இல்லையா?
ம்.
அவள் ஒரு மூணு ருத்ராட்சத்தில் நூற்றி எட்டு கொண்ட மாலை இருக்கும். இன்றைக்கி அவள் படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மாலை கழுத்தில் தொங்கும்.
ம்.
அந்த ருத்ராட்சம் தான் அவளுக்கு என்றைக்குமே ஒரு உயிர் நாடி. அவள் காலத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகமே பண்டு பயந்தது இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடியவ இயற்கை மரணம் அடையலை. ருத்ராட்சம் போட்டவங்களுக்கு இயற்கை மரணம் தான் உண்டு, செயற்கை மரணமாக தான் கிடைக்குது.
ம்.
ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், ஆஃபீஸ் வேலையாக வேகமாக போகணுங்கும்போது அந்த ருத்ராட்சத்தை போயிருக்கான். எதுலேயோ பட்டுது இந்த ருத்ராட்ச மாலை, அந்த ருத்ராட்சம் பூரா அப்படி சிதறிடுது. அதை எடுத்து வச்சுட்டோ அல்லது வந்து கையில் வச்சுக்கிட்டோ போயிருந்தான்னா அன்றைக்கி அவளுக்கு பிரச்சனை இல்லை. இவன் என்ன பண்ணால் செக்யூரிட்டியை கூப்பிட்டு இதை எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து வைப்பா, நான் வந்து வாங்கிக்கிறேன்ட்டு வேலையாக போனோம். அங்கே அவர் ரத்தம் அப்படி சிதறிடுச்சு. இது நடந்த உண்மை. இதை சொல்லியிருக்கிறது சின்ன மிஷின் பாம்பே புக்கிலே ரெஃபர் பண்ணி எழுதியிருக்காங்க. அவங்க இங்கேருந்து ஆராய்ச்சிக்கு போயிருக்கிறாங்க. உள்ளே போய் முக்கியமானவங்க அவங்கவுங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இது எப்படி நடந்தது, ருத்ராட்சத்துக்கு அந்த அழிவு இல்லையே அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி இந்த ரிசல்ட்டை கொடுக்குறாங்க. இது வந்து ஆயிரத்தெட்டு ருத்ராட்சம் உள்ள மாலமா, சகசிரகாரம்னு பேர்.
சகஸ்ரகாரம். ஓகே.
ஆயிரத்தெட்டு நூற்றி எட்டு தான் இருக்கும் மாலையில்.
ஆமாம்.
இதில் ஆயிரத்தெட்டு போட்டிருக்கிறோம்.
ஓ.
இந்த தியானம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இதை வச்சு போட்டாங்கன்னா அந்த மின்காந்த சக்தி நிறைய ஏறும். அப்போ அவங்க கவனம் சிதறாது. இந்த தெய்வ பார்வையெல்லாம் சொன்ன பாருங்க, அதெல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும்.
ஆமாம். ஓ.
நான் சித்தமாலை போட்டவனுக்கே எனக்கு கிடைக்குது அந்த மாதிரி உள்ளது.
சூப்பர்.
அதே இது சிவபெருமானுக்கு வணங்கணும் அப்படின்னா இதுவும் ஆயிரத்தி எட்டு பெரிய மாலை.
சரி. ம். ஆயிரத்தி.
அந்த மாதிரி மாலைகளும் போட்டு இது பண்ணியிருக்கிறோம். sankaratv நேயர்களுக்கும் மற்ற பேர்களுக்கும் அவர்கள் வாய் மூலமாக கேட்டு வளர்ந்தக்கூடிய ஆன்மீக பக்தர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.